வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
ஜீவகாந்தம் விரயம். ஜீவகாந்தம் என்ற வார்த்தையிலேயே ஜீவன் என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஜீவனிலிருந்து தோன்றக்கூடிய காந்தம் என்பதைத்தான் நாம் ஜீவகாந்தம் என்று சொல்லுகிறோம். இதே காந்தம் இந்த பிரபஞ்சத்தில் முதல் பூதமாகிய அந்த விண்ணிலிருந்து தோன்றும் போது அது மான்காந்தம் என்று பெயர் பெறுகிறது. இரண்டு காந்தமும் ஒன்றாக இருந்தாலும் அது இந்த உடலுக்குள்ளாக இருக்கும் பொழுது அதனுடைய பணி வித்தியாசமான பணியாக இருக்கிறது. இந்த உயிரினங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உடல் உயிர் இணைப்போடு வாழுகிற ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதன் வரை அங்கு இயங்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கமும் இந்த ஜீவகாந்தம் இயக்குகிற இயக்கமாகத்தான் இருக்கிறது. உடலில், உடலுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய உறுப்புகளில், அந்த உடலிலிருந்து செயல்படும் மனதில் எந்த ஒரு இயக்கம் என்றாலும் அதற்கு அடிப்படை ஜீவகாந்தம். இப்பொழுதெல்லாம் இதை உணர்ந்து கொள்வதற்காக மனிதன் இந்த ஜீவகாந்தம் என்ற ஒரு ஆற்றலை, அதனுடைய தன்மையை, அதனுடைய இருப்பை உணர்ந்து கொள்ளாமல் அதை செலவு செய்து கொண்டிருக்கிறான் என்பதை விட விரயம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆசான் maharishi அவர்கள் கூட ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
எதற்காக இப்படி ஒரு பெரிய வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று கூட எனக்கு எண்ணம் தோன்றியது. ஒரு பாடலிலே maharishi அவர்கள் கூறுகிறார்கள், ஐம்புலன்கள் மூலமாக ஜீவகாந்தம் அழிவதையே இன்பம் என உணர் மயக்கம் என்று எழுதுகிறார். அந்த இடத்துல ஜீவகாந்தம் அழிவதையே என்று எழுதுகிறார். அந்த அளவுக்கு மனிதன் ஒரு உச்சகட்டமான ஒரு மயக்க நிலை. இப்பொழுது மனிதனின் மயக்க நிலை, மயக்க நிலை என்று சொல்லுகிறோமே, அந்த மயக்கம் என்பது எங்கு தோன்றி எங்கு இருப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்று நன்கு ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ஜீவகாந்தத்தின் செலவில் ஏற்பட்ட மயக்கம்தான் என்று மயக்கத்தின் உச்ச நிலைக்கு சென்றிருக்கிறது. அப்ப மனிதன் என்ன நினைக்கிறான்? உலகில் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், இன்னும் அனுபவிக்க வேண்டும், இப்படி அனுபவிக்க வேண்டும், அப்படி அனுபவிக்க வேண்டும். இதற்காக ஓடுகிற ஓட்டத்தில் தான் ஆசை, பேராசை, கோபம், சினம், பகை அத்துணை உணர்வுகளும் பெருகி இருக்கிறது. அதற்காகத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்போ இதையெல்லாம் அனுபவிப்பது என்பது நம்மிடம் இருக்கக்கூடிய பொருள்கள் மட்டும் வைத்து நாம் அனுபவிப்பது இல்லை என்ற ஒரே ஒரு உண்மை இந்த உலகுக்கு 1% கூட உணர்த்தப்படவில்லை. பொருள்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம், வசதிகள் கோடி கோடியாக பெருகி இருக்கலாம், ஆனால் அதை அனுபவம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த ஜீவகாந்தம் என்ற ஒரு பெருநிதியாகிய ஆற்றல் இல்லாமல் எதையும் அனுபவிக்க முடியாது என்ற ஒரு உண்மை எப்பொழுது மனிதனுக்கு விளங்குகிறதோ அப்பொழுதுதான் ஆன்மீகத்தின் முதல் படியில் மனிதன் உயர்வுக்கு வர முடியும். இதை உணர்வதை எப்படி? இந்த பாமர மக்களுக்கு இந்த தத்துவத்தை எப்படி உணர்த்துவது? இந்த சிந்தனையை எப்படி சமுதாயத்துக்கு எடுத்து செல்வது என்று சிந்தித்து பார்த்தால், இந்த சிந்தனையை இன்று இப்பொழுது சுலபமாக எடுத்துச் செல்லக்கூடிய சமுதாயம் எங்கு இருக்கிறது என்று சொன்னால் சென்னை மாநகரம். சென்னை மாநகரத்திலே ஒரு 3 நாட்களாக மின்சாரம் இல்லை. மின்சாரம் ஒரு 3 நாட்களில் இல்லாததனால் எந்த எந்த நிலையில் பட்டியலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அந்தந்த நிலையிலெல்லாம் நாங்கள் துன்பப்பட்டோம் என்று அத்தனை ஓலங்களையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன் அந்த மின்சாரம் இல்லாமல் அந்த ஆற்றலை கொண்டே அனைத்தையும் நாம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்மை மாற்றிக்கொண்ட விஞ்ஞானம், அதிலேயே வாழ்ந்து விட்டோம். இப்படி மனிதன் உருவாக்கிய விஞ்ஞானம் மின்சாரம், அந்த மின்சாரத்தில் இயங்கக்கூடிய இந்த பொருள்கள், இந்த 3 நாட்கள் மின்சாரம் இல்லை என்ற போதே அங்கு எதுவும் இயங்கவில்லை என்ற போது நாங்கள் எல்லாம் பட்டினியாக இருக்கிறோம் என்று ஒரு கூறக்கூடிய அந்த குரலை கேட்கிறோமே. இப்பொழுது நம் உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய மின்சாரம் என்பது நம் வாழ்வின் ஆதாரமாகிய மின்சாரமாக இருப்பது எது என்பதை இந்த சமுதாயம் உணர்ந்திருக்கிறதா? இதற்கே இவ்வளவு பாடுபடுகிறோமே, நமது ஜீவகாந்தம் என்ற அந்த மின்சாரம் இல்லை என்று சொன்னால் இந்த உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான ராஜ உறுப்புகளின் இயக்கம் பாதிக்கப்படுகிறது. மோட்டார் ஓடல, மிக்சி ஓடல, கிரைண்டர் ஓடல, ஃப்ரிட்ஜ் ஓடல, எலக்ட்ரிக் ஓவன் ஓடல, எதுவுமே செய்ய முடியவில்லை. நாங்கள் பட்டினியாக இருக்கிறோம். இங்கே இந்த ராஜ உறுப்புகள் இயங்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்ய போகிறோம்? இந்த சிந்தனை இன்றைக்கு மனிதர்களுக்கு இதை உணர்த்துவதற்கான சூழ்நிலையை இயற்கை உணர்த்தி கொடுத்திருக்கிறது அல்லவா? இந்த புயலும் இந்த வெள்ளமும் வந்தது பல ஞானத்தை இந்த மனிதர்களுக்கு உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது. அதில் ஒரு ஞானம் இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. அற்புதமான சிந்தனையை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.